பேசுங்க கேள்விப்பட்டா தள்ளி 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 நின்று பேசணும்.
நல்லா பேசுங்க. நான் கேள்விப்பட்டேன். வாங்க, தள்ளி நின்று பேசவா?
ஆமா, தொட்டா பிடிக்காது எனக்கு.
அப்ப உங்களை புடிச்சுக்கிட்டு அமுக்குனா பிடிக்குமா?
நீ சரியா நாமள அமைக்கி பாரு பாப்போம்.
அப்ப உங்களை ஆறு தான் தொடணும்.
யாரு என்னை கட்டின புருஷன் தான் தொடணும்,
கட்டின புருஷன் தான் தொட.
கட்ட போற புருஷன் தொடணும்.
நான் இந்த பெட்டிக்கார நீங்க நாட்டாம காட்சி நீங்க நாலு பேர்.
ஆ, அவரு என் புருஷனா? அவரை போய் கேட்டு கேள்வி.
சொல்லியா சொல்லியா பக்கமேல போனா கேட்கணுமியா?
நான் சொல்ல சொல்ல நீங்க என்னென்ன மதுரையிலிருந்து வந்து இல்ல
ஆ.
ஆமா
பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தீங்களா?
ஆமா,
டிக்கெட்டுக்கார சில்லறை கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
கையிலான தொட்டு தானே கொடுத்துருப்பாரு.
ஆமா,
அப்ப கண்டக்டர் உன் புருஷனா?
அது எப்படி கண்டடி என் புருஷனா முடியும்?
தொட்டவர் தானே புருஷன்டா. புருஷன் நம்பரு
தொட்டுறது வேற, கையை பிடிச்சிருக்கிறது வேற.
ஒண்ணு. அதை விட முடியல உனக்கு.
ஏய் நம்பர் ஒன்னியா?
ஆமா, உனக்கு நம்ம உனக்கு உடம்பு முடியல,
ஆ.
ஆ சரி சரி, எதை தொட்டு?
வைத்தியம் பண்ண போற. ஆம்பளை டாக்டர் தான் இருக்காரு. இதை தொட்டு பார்ப்பார்ல, நெஞ்ச தொட்டு பின்னாடி முதுகு தொட்டு பார்ப்பாரு,
ஆமா
ஆமா,
கையை தொட்டு பார்ப்பாரு.
ஆமா.
அப்பா அவருடைய தொட்டிருக்காரு.
ஏ யார் தொட்டிருக்காரு?
இப்ப புருஷன் எத்தனாவது புருஷன்?
எத்தனை? ஏய்
பக்காடி லெமன் ரெண்டு,
புருஷன் நம்பர்
புருஷன் சொல்லி, ஏய் இரு இரு, புருஷன் சொல்லி சொன்னாரா?
பக்காடி லெமன் ரெண்டு.
பக்காடி லெமன் உன் சரக்கா சொல்றேன்டா.
இங்க வாமா வாத்தா.
கழிவை கெடுத்துறாங்க.
இப்ப வளையல் வந்து ஆ ஆ நீ வந்தவன ஆளு பூரா வந்து குமிதம்மா.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க வேணா, நம்மளே பேசிக்கிட்டு இருந்தோம்னா
என்னம்மா ஆ என்ன காரணம் சொல்லு?
என்ன ஆளு பூரா என்ன குமியுது? உன் அப்புறம் ஓ மூஞ்ச பக்கம் அங்கிருந்து வருவாங்க.
அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதனால வியாபாரம் மாம்பழம்.
என்ன வியாபாரம்? மாம்பழமா?
ஆமா,
மாம்பழம் மாதிரி தெரியல, பப்பாளி பழம் மாதிரி தெரியுது.
நீ வெறும் கொமட்டிக்காயா பார்த்தா உனக்கு அப்படித்தான் தெரியும்.
சரி, அதனால உங்க மாம்பழம் வியாபாரத்தை எடுத்து செப்பண்டி
ஆ சப்புரியா? ஏய் இங்கெல்லாம் வேணாம், தப்பு, பின்னாடி போய் மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம்
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா.
அழகா ஒருத்தி உன்னை எப்படிதான் நான் தான் செய்ய போறேன்? இலாகா மாறினா அழகாக தாவினா அங்கங்க ஒன்ன செய்ய போறேன். தீர்மானம் பண்ணி தீத்து கட்ட முடிஞ்ச சுத்தி வாரேன் தாரேன் தாரேன். மாம்பழமா
ஏய் வாடா வாடா மாம்பழம்டா.
மாம்பழம். நீங்க என்ன வியாபாரம்?
வாழைப்பழம், வாழைப்பழம்.
வாழை போலாமா? வாழைப்பழம்.
ஆமா, என் பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
இந்த பழம் வந்துகிட்டு நேந்திரம் பழம்,
இந்த பழம். சரி.
பெட்டிக்காரு பழம் நாட்டு வாழைப்பழம், அந்த மிருதங்காரு பழம் செவ்வாழைப்பழம், அவர் இருக்கார்ல அது கற்பூரவல்லி.
ஆ சரி, செவ்வாழை. சரி.
நாங்க நாலு பேர் வாழைப்பழம் வியாபாரம்.
ஆ
அந்த தாளகார் மட்டும் வித்தியாசமான வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
எங்க ஏரியால போட்டுருப்போம் குண்டு மிளகா, குண்டு மிளகா பழைய வியாபாரம்.
குண்டு ம
நல்லா இருக்குமா? சரியா சரி. அதனால அது கையளவு விச்சக்குள்ள
கையளவு பிஞ்சக்குள்ள
இது கணக்கில்லாத வாழ மரம்.
கணக்கில்லாத வாழ மரம்,
இந்த வாழ மர தோப்புக்குள்ள,
வாழ மர தோப்புக்குள்ள,
இந்த வாழ மர தோப்புக்குள்ள
வாழ மரத்தோப்புக்குள்ள
நான் பூட்ட போறேன் கலப்ப.
நான் பூட்ட போறேன் கலப்ப.
கழனி வாசல் மேடையில ஓட்ட போறேன் முளப்ப.
கழனி வாசல் மேடையில ஓட்ட போறேன் நம்ம பொழப்ப.
கையளவு விச்சக்குள்ள கணக்கில்லாத வாழ மரம்.
கையளவு பிச்சைக்குள்ள கணக்கில்லாத வாழ மரம், வாழ மர தோப்புக்குள்ள, வாழ மர தோப்புக்குள்ள பூட்ட போறேன் கலப்ப.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
நீ போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. நீ போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, அதை தேடி வந்த வேண்டுமன்னு நானம்மா.
மானம்மா தோட்ட
வாமா அடி வாமா வள்ளியம்மா, விவகாரம் ஆகாதம்மா.
அடவாமா வள்ளியம்மா விவகாரம் வேணாம் அம்மா. போறா அப்படி
கட்டி கட்டி என்ன இழுக்குது இது கட்டி முத்தம் ஒண்ணு கேக்குது. தங்க முகத்துக்கு நான் தமிழ்நாட்டை வாங்கி தரட்டுமா?
தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
ஏ தோத்தி சார் ஒத்துக்கடி.
நான் ஒவ்வொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடி.
சிங்காரி நாத்துனா சிங்கிள் டீ ஆத்துனா கோடு ஓட்ட கிளாஸ்ல எனக்கு ஊத்துனா.
சிங்காரி நாத்துனா சிங்கிள் டீ ஆத்துனா அடிவாடி பொட்ட புள்ள என்னை யாரும் தொட்டதில்லை.
அப்படியே இருக்கு.
ஓர பார்வையால.
தனித்தனியா ஒரு நாலு ஆட்டம் மட்டும் போட்டுருவோமா? ஒன்சு முறா. அப்போ மக்கள் விருப்பம் தானே.
பாதுகாப்புக்காக வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
ஒன்சு போற வாணி ஒன்சு போற அந்த பாட்டு தானே பாடுவார்.
போட்டு போட்டுருவோமா? போட்டுருவோம், இரு போடுவோம். இங்கு ஆறு மணி மிசித்து கொண்டிருக்கும் அருமையினார் கல்விமடியைச் சேர்ந்த கே எம் மணிமாறன் மணிமாறன் அவர்களுக்கு பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்துவார்கள். இருப்ப ஆக்க பொருட்களுக்கு ஆற பொருட்களையா? மிருதங்கம் வீசிக் கொண்டிருக்கும் கே பி பொன்னுமணி அவர்களுக்கு விழா கமிஷனர் பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்துவார்கள். அங்கே ஆறு செய்து கொண்டிருக்கும் சக்திமூர்த்தி அவர்களுக்கு விழா கமிஷனராக பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்துவார்கள். தாளம் வாசித்துக் கொண்டிருக்கும் கிராமர் அவர்களுக்கு ராமரா ராமர் அவர்களுக்கு விழா கமிஷனராக பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்துவார்கள். எங்கள் நடனமாடி கொண்டிருக்கும் எனது அருமை சகோதரி ஜெயப்பிரியா அவர்களுக்கும் மற்றும் ரதிதேவி அவர்களுக்கும் விழா கமிஷனர் பொன்னாடை நிமித்து கௌரவப்படுத்துவார்கள்.
இங்கு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் வாங்க.
சரி சரி, அப்படியே
அட வாத்தா நீ ரொம்ப அலட்டாம.
ஐயா அப்படியே
மாமியாலும்
பப்புனா நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு தம்பி ராக்கெட் ராஜா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
உல ரசிகர் பிள்ளைய ராக்கெட் உனக்கு.
அதற்கு அடுத்தபடியாக இங்கு சிறந்த முறையில் நாடகம் அமைத்து கொடுத்த நாகராஜன் பில்டிங் கான்ட்ராக்டர் கழனி மாசல் அவர்களுக்கு விழாக்கம் சிறப்பு முன்னாடி கொடுத்தவர்கள்.
அடடடடா.
வெட்டிங் சார்
நாடக அமைப்பாளர் கழனிவாசல் பகுதியைச் சேர்ந்த நம் முத்திரை சங்கத்தை சேர்ந்தவரும் நாகராஜன் பில்டிங் கான்ட்ராக்டர் நாகராஜன் அவர்கள் நாடக அமைப்பாளராக இருந்து பல நாடகங்களை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாடகத்தையும் அவரே அமைத்துள்ள அமைத்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
இப்படி போத்துக்கியா என்ன பெரிய மனுஷனா இருந்து என்ன வாங்க முடியும்? ஆ
திரு வெங்கடேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
நல்லா இது பண்றீங்க, நல்லா நல்லா ஆடுனீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
உங்களை பார்க்கையில ஒரு காதல் வந்துருச்சு.
எனக்கு வந்துருச்சு காதல்.
எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
என் காதல அந்த கௌரி மனோகரியில செம் செம் செம்மீனே செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
செவ்வந்தி பெண்ணுக்கும்
மலைஜாதி கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரி
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா செம்மீனே
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே
மலைஜாதி பெண்ணுக்கும்
மடல்வாடை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
கல்யாண.
கால் கடுக்க காத்திருந்தேன்
கண்ணிரண்டும் பூத்திருந்தே
காதலனை காணலையே.
காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும்
திருமுகம் காட்டாது போனதின் பாவம் யார் தடுத்தும்
ஓயாது நானும் கொண்ட மோகம், ஓயாது நானும்
நெஞ்சில் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே,
மலைஜாதி பெண்ணுக்கும் மணல்வாணி
மலையாள கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும்
தான் வழங்கும் பூ முடிக்க
கூந்தல் ஒண்ணு நான் பிடிப்பேன்.
என் விரலால் பொட்டு வைத்த நெத்தி ஒன்று வாடுதுங்கே.
இருவர் ஒன்றாக
சேர்வதை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து.
நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து,
ஓடை நீரின்றி வாழும் ஈழநாட்டு.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே,
மலைஜாதி பெண்ணுக்கு
கடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தா.
லா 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 லா. எனக்கு காதல் வந்துருச்சு, சொல்லட்டுமா? உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் நானே,
உயிர் பூவெடுத்து
ஒரு மாலையிட்டு
விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் நானே, ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
நீ தெளித்து
ஒரு கோலம்.
உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே இது முத்து குடித்தானே, முத்தம் கொடுத்தானே இது முத்து குடித்தானே, இரவுகள் இதமான கட்டி பிடித்தான் தொட்டு இழுத்தான் ஏக்கம் என்ன சத்தம் போடுறதா,
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
என்னை தானே. உலகம் எனக்கென்று விளங்காதது,
உறவே எனக்கென்று விளங்காதது. அடடா உன்னாலே வினையானது,
இதுவே என் வாழ்வின் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே
ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாரத்தின் மீது ஒரு பூவாய் முளைத்தாயே.
உறவுக்கு உயிர் தந்தாயே.
நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு
சொந்தம் வந்தது.
என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
மாலையிட்டு
ஒரு மாலையிடு
விழி தெளிந்து
ஒரு கோலமிடு.
என்னை தானே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். ஆ, இந்த அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாடி இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் இங்கு மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
நன்றி நன்றி.